வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கர்நாடகாவில் கர்நாடக மாநிலம் உருவான தினத்தை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற ஒரு விழாவில் நீதிபதி ஒருவர், அருண் என்ன ஒருத்தர், அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இந்த கண்டோன்மெண்ட், பெங்களூர் கண்டோன்மெண்ட் பகுதியில தமிழர்கள் அடிமைகளாக இருந்தார்கள், ஆனால் கன்னடர்கள் நாம் அடிமைகளாக இல்லை இருக்கார். இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு வெறுப்பு அரசியல் வார்த்தை, ஒரு நீதிபதி வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையா? இதை அந்த தனிப்பட்ட நபரின் மீதான விமர்சனமா மட்டும் நான் அதை முன்வைக்கல. நான் இதை எப்படி பார்க்கிறேன்னா, அந்த செட்டப் மீதே அந்த விமர்சனத்தை நான் வைக்கிறேன். கர்நாடகா மாநிலத்தில் அங்கு கணிசமா இருக்கக்கூடிய தமிழர்களை பற்றி இழிவுபடுத்தி பேசினா அங்க உள்ள அமைப்பு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. அங்க பாஜகவோ காங்கிரஸோ மதசார்பற்ற ஜனதாதளமோ அங்குள்ள யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, எல்லாரையும் அப்பீஸ் பண்ற மாதிரி இருக்கும், எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற அந்த செட்டப், அந்த சிஸ்டம் இருக்கு பாருங்க, அதுதான் நமக்கு கண்டிக்க வேண்டிய விஷயம். இப்ப தமிழ்நாட்டில் இன்னொரு தேசிய இனமான கன்னட கன்னடர்களையோ மலையாளிகளையோ அல்லது வேற யாரையோ நம்ம தெலுங்கர்களையோ யாரையும் இங்க இழிவுபடுத்தி நம்ம பேச மாட்டோம். வடவர் ஆதிக்கம் குறித்து பேசுவோம். தனிப்பட்ட முறையில வடவர்களையோ ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தையோ எந்த மொழி பேசுற மக்களையும் தமிழர்கள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இழிவுபடுத்தி பேசவே மாட்டாங்க. விமர்சனம் வைக்கிறது வேற, ஏன் உனக்கு வரி நிறைய குறைவா இருக்கு எனக்கு அதிகமா இருக்குன்னு கேட்பது அரசியல், அது வேற. அந்த அரசியல் நம்ம வீரியமா இன்னும் கேட்கணும். அதை நம்ம இவ்வளவு சாஃப்டா கேட்கக்கூடாது, வீரியமா கேட்கணுங்கிறதா தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தை, ஒரு தமிழர்களை இவங்களாம் அடிமைகளாக இருந்தவர்கள் என்று இன்னொரு மாநிலத்தில் அவங்க பேசுறாங்க. அதுவும் தமிழ்நாட்டை, கர்நாடகாவை பொறுத்தவரையும் தமிழர்கள் கணிசமா இருக்கிறாங்க. கணிசமா தமிழர்கள் இருக்கிற பகுதி நான்கு சட்டமன்ற தொகுதி, சிவாஜி நகர், காந்தி நகர், ஆஹ் இது புலிகேசி நகர், கேஜிஎஃப், கோலார் போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் தீர்மானிக்கும் சக்தியே வந்து உங்களுக்கு தமிழர்கள் தான். அது கோலார்லாம் அறுபது எழுபது விழுக்காடே தமிழர்கள் தீர்மானிக்கிற சக்தி. காந்தி நகர், சிவாஜி நகர்லாம் அறுபது விழுக்காடுக்கு மேல தமிழர்கள் தீர்மானிக்கிற சக்தி. வெற்றி தோல்வியை அங்க பாஜகவா இருந்தாலும் மதசார்பற்ற ஜனதா தளமா இருந்தாலும் தமிழர் நாட்டுல தமிழர்களிடம் தமிழ்ல பேசி ஓட்டு கேட்கிற அளவுக்கு அங்க இருக்கு. அந்த அளவுக்கு தமிழர்கள் ஓட்டு வங்கியா இருக்கிறாங்க. நீங்க ஒன்றும் அந்த மக்கள் மீது நலன் கொண்டு இல்லை, ஓட்டு வங்கியா இருக்க தமிழர்களை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. இது எங்க இருந்து வருது? இப்படி பேசினா இங்க உள்ள bjp திட்டாது அப்படிங்கிற மகிழ்ச்சி, ஆளும் கட்சியான congress கண்டுக்காதுங்கிற வரக்கூடிய விஷயம் தானே. ஓட்டு வங்கியா இவ்வளவு விழுக்காடு இருக்கும் போதே தமிழர்களை இவ்வளவு கேவலமா அவமானப்படுத்தக்கூடிய மனநிலை எங்க இருந்து வருது? உண்மையான தமிழர் வரலாறு பேசினா நீங்க என்ன ஆவீங்க? பெங்களூர் முழுக்க தமிழர்களால் நிர்மாணிக்கப்பட்டதுங்கிற ஒரு வரலாறு இருக்கு. பெங்களூர் எங்களூர்னு இங்க ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க. அந்த பெங்களூர் என்பது மொழிவழி மாநிலமாக பிரிந்ததால் இன்று கர்நாடக மாநிலம். அதெல்லாம் பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி தமிழர்களும் கன்னடர்களும் வாழ்ந்த ஒரு பகுதி. அது ஒண்ணு கன்னடர்களுக்கு சொந்தமான பகுதி அல்ல.
மொழிவழி மாநிலம் பிரிந்ததுனால நம்ம அந்தந்த வரையறைக்குள்ளே இருந்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக இனிமே பெங்களூர் எங்களூருன்னு தமிழர்கள் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம மொழிவழி மாநில அடிப்படையில் நம்ம நமக்கான பகுதியில் பிரிக்கப்பட்டுருச்சு. இனி நம்ம வந்து பல கேரளா பகுதிகளை நம்ம வந்து தமிழ்நாட்டு பகுதியில கேரளாவுக்கு இழந்துட்டோம், இனி பேச வேணாம்னு விட்டோம். நெல்லூர் தமிழ்நாட்டு பகுதி தான், திருப்பூர் திருப்பதி தமிழர்களுக்கான பகுதி தான். ஆனால் இப்ப நம்ம அதை பேசுவதில்லை. மரியாதை கருதி, நாகரிகம் கருதி, சட்டத்திற்கு ஒழுங்கிற்கு கட்டுப்பட்டு தமிழர்கள் எல்லாம் அமைதியா இருக்கிறோம். ஆனால் எவ்வளவு பெங்களூர் மாதிரி ஒரு பகுதியில கர்நாடகாவுல தமிழர்களை அடிமைகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வன்மம் ஏன் வருது? தமிழர்கள் அறிவாளியா இருக்கிறதுனாலயா? திறமையாளர்களாக இருப்பதனாலயா? அங்க அந்த ஸ்டேடியம் கட்டுறதுல இருந்து பெங்களூருடைய முக்கியமான பகுதிகளின் கட்டுமானத்தில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் தமிழர்கள். கன்னடர்களுக்கு விவசாயம் சொல்லி தந்ததே தமிழர்கள். அந்த கடைமடை பகுதியில எப்படி விவசாயம் பண்ணி சொல்லி தந்ததே தமிழர்கள் தான். இவங்க நினைக்கிற மாதிரி பெங்களூர்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் மும்பையில இருக்கக்கூடிய தமிழர்கள் மாதிரி கிடையாது. இங்க இருந்து திருநெல்வேலியில இருந்து போன தமிழர்கள் மும்பை தாராவில இருக்கிறாங்களா, அதை விட பெங்களூர்ல இருக்க தமிழர்களும் வேற வேற. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க இருந்து போன தமிழே தமிழ்நாட்டு தமிழே அங்க போயிருக்கிறான். பெங்களூர்ல இருக்கிற தமிழை அந்த நிலப்பரப்பில் இருந்துக்கிறான். அவன் தமிழன் தான். இப்ப கர்நாடகா மாநிலமா மாறிடுச்சு. ஆனா தமிழன் பெங்களூருங்கிற நிலப்பரப்பில், மண்டியாங்கிற நிலப்பரப்பில் ஆண்டாண்டு காலமா அங்கதான் இருந்திருக்கிறான். நாம எப்படி மதுரையிலையும் திருநெல்வேலியிலையும் மண்ணச்சநல்லூர்லையும் திருத்துறைப்பூண்டிலையும் கும்மிடிப்பூண்டிலையும் இத்தனை ஆண்டு காலமா தமிழர்கள் நான்கஞ்சு தலைமுறையா வாழ்றாங்களோ, அது மாதிரி பெங்களூரில் நான்கைந்து தலைமுறையா இந்த மொழி வழி மாநிலம் பிரிச்சதெல்லாம் அது இடையில நடந்த விஷயங்கள் தான். அவன் தாத்தா போட்ட காலத்துல இருந்து பெங்களூர் இருந்திருக்கான். பூர்வீக தமிழர்களே பெங்களூர்ல இருந்திருக்கான். அப்பேற்பட்ட தமிழர்களை வந்து நீங்க அடிமைகள் எப்படி சொல்ல முடியும்? ஈழத்திலையும் தமிழன் தான் பூர்வீக குடி. இன்னைக்கு சிங்களர்கள் இரண்டாம் தர குடிமக்களா நடத்துறான். இப்ப பெங்களூர்ல பூர்வீக குடியான தமிழர்களை இவ்வளவு இழிவுபடுத்தி எப்படி பேசலாம்? ஒருவேளை முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தவனா இருந்தா கூட பேசக்கூடாது. இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாலுமே அது அவனுடைய நிலம் தான். மூணு நாலு தலைமுறை ஒருத்தன் அங்க வாழ்ந்துட்டானா அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து அவனை எப்படி நீங்க இன்னொரு மாநிலம்னு சொல்ல முடியும்? அந்த உங்க உங்களை மாதிரியே சினிமா பாக்குறான், உங்களை மாதிரியே ஓட்டு போடுறான். நான் கர்நாடகால இந்த கடந்த முறை Siddaramaiah முதலமைச்சரா இந்த அந்த தேர்தல் சமயத்துல அங்க நியூஸ் எய்ட்டீன் சார்பா போனப்ப நிறைய தமிழர் பகுதி போவேன். போன உடனே நான் என்ன தெரியுமா கேட்பேன், எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க நீங்க அப்படின்னு கேட்பேன். அதுல பல பேருக்கு ஊர் பேர் தெரியல. என்னன்னு கேட்டா நாங்க பெங்களூர், பெங்களூர் சிவாஜினார் கஜினர். இல்லைங்க இது ஓகே, பூர்வீகம் தமிழ்நாட்டுல எங்க இருந்து வந்தீங்க நீங்க அப்படின்னு கேட்பேன். தமிழ் தெரியுது அவங்களுக்கு, தமிழ் நல்லா தெரியுது, தமிழர்கள் தான். காஞ்சிபுரமா தருமபுரியா வேலூரா கடலூரா குடியாத்தமான்னு தெரியல, ஆனா அந்த பகுதியில இருந்து வந்திருக்கலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க என்னங்க நாங்க இங்க இருந்து வந்த மாதிரி சொல்றீங்க, பெங்களூர் எப்படி கன்னடர்கள் இங்க பூர்வீகமா இருக்காங்க அது மாதிரி நாங்க தமிழர்களும் இங்க பூர்வீகமா இருந்திருக்கோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்பதான் அந்த விஷயமே தெரியும். ஓ, அப்ப நீங்க தமிழ்நாட்டிலிருந்து இங்க வரலையா நீங்களே? ஆமாங்க, நாங்க பூர்வீகமா இருக்கோம், எங்களுக்கு பூர்வீகமா நாங்க எங்க இருந்து வந்தோம்லாம் தெரியாது, இந்த பகுதியிலேயே நாங்க இருந்திருக்கிறோம், தமிழர் முப்பாட்டை வரை இருந்திருக்கிறாங்க. அப்போதான் அந்த வரலாறை நீங்க பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல இருந்தே தமிழர்கள் பெங்களூர் பகுதியில வாழ்ந்திருக்கிறான், மண்டியா பகுதியில வாழ்ந்திருக்கிறான். அந்த காலத்திலேயே அவனுக்கு குடியிருப்பு இருந்திருக்கு, விவசாயம் பண்ணியிருக்கான், விவசாய நிலம் பண்ணியிருக்கிறான்.
சோ தமிழர்கள் அங்கு பூர்வீகமா மண்டியா, பெங்களூர் போன்ற பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறார்கள். நான் கர்நாடகாவின் உங்களுக்கு மராத்தா கர்நாடகா சொல்லல, ஜெகதீஷ் ஷெட்டருடைய தொகுதி சோட்டா மும்பை அந்த மாதிரி பகுதியை சொல்ல, நான் சொல்றது இந்த மண்டியா, பெங்களூர் இந்த மாதிரி பகுதியில தமிழர்கள் பூர்வீகமா கர்ந கன்னடர்கள் மாதிரியே வாழ்ந்திருக்கிறான். இது ஒண்ணு. சோழர்கள் காலத்துல தங்களுடைய ஆட்சி விரிவாக்கத்தின் போது சோழர்கள் காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய பெங்களூர் போன்ற பகுதிகளில் தமிழர்கள் நிறைய குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அங்க இருந்திருக்கிறான் தமிழன், தமிழ் குடிமகன் அவன், அங்க சிட்டிசன் தான். எப்படி மதுரைக்காரனோ விருதுநகர்காரனோ அது மாதிரி பெங்களூர்காரன் அவன் தமிழன், அவ்வளவுதான். பெங்களூர்காரன் கன்னடம் பேசுவான், பெங்களூர்காரன்லேயே தாய்மொழி தமிழ் பேசுறான், அவ்வளவுதான். இது நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். அப்படி அங்க தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் விஜயநகர பேரரசு காலத்துல நிறைய தமிழர்கள் அங்க போயிருக்கிறாங்க. விஜயநகர பேரரசு காலத்துல அங்கிருந்து தெலுங்கர்கள் கன்னடர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டு பரப்பரப்புக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப தமிழர்களுக்கும் பெங்களூருக்குமான தொடர்புங்கிறது ஏதோ இவங்க சொல்ற மாதிரி ஏதோ பிரிட்டிஷ் காலத்துல வந்ததுன்னு அர்த்தம் கிடையாது. கோலார் தங்கவயலை உருவாக்குனதே தமிழன் தான். அதை உருவாக்கி செழுமையாக்கி தங்கம் கொளிக்கின்ற பூமியாக மாற்றியதில் பெரும்பாலும் வட தமிழகத்தை சேர்ந்த ஆதி திராவிடர்களுக்கும் வன்னியருக்குமே பங்கு உண்டு. எழுபது எண்பது விழுக்காடு அவங்க உருவாக்குனது தான் அது. அப்படி பார்த்தா இன்னைக்கு கர்நாடகாவின் அடையாளங்களே வந்து தமிழ்நாட்டு தமிழர்களுடைய அடையாளம். அந்த பகுதிகள்லாம் தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகளா இருந்ததுக்கு கல்வெட்டுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மாநில கல்வெட்டுகளை விட, ஏன் தமிழ்நாட்டை விடவே, தமிழ்நாட்டு கோவில்களில் கிடைக்கின்ற கல்வெட்டுகளில் விட கர்நாடகா பகுதி கோவில்களில் கிடைக்கின்ற கல்வெட்டுகளில் தமிழ் எழுத்துக்கள் அதிகம் இருக்கிறது. இதெல்லாம் ஆராய்ச்சி, நம்மளாம் கற்பனை, இதெல்லாம் யாரும் கற்பனையா புருடா விட முடியாது. நீங்க செக் பண்ணி பாருங்க, கர்நாடகா கோயில்களில் கல்வெட்டுகளில் தமிழ் இருக்கிறதா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்க. அப்ப இந்த அளவுக்கு தமிழ் மொழியோடும் தமிழ் அரசோடும் தமிழர்களோடும் வந்து குடியேறிய தமிழர்களோடும் கர்நாடக கட்டமைத்ததில் தமிழர்களுடைய பங்களிப்போடும் இருக்கின்ற ஒரு நகரமான பெங்களூருவில் இன்னைக்கு தமிழர்கள் கண்டோன்மெண்ட் பகுதியில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அடிமைகளாக இருந்தார்கள் என்ற வார்த்தை என்ன மாதிரியான வார்த்தை? அடிமையா இருந்தது பிரிட்டிஷ்காரனுக்கு எல்லாரும் தானே, வெள்ளத்தோல், சிவப்பு தோல், கருப்பு தோல் எல்லாருமே பிரிட்டிஷ்காரனுக்கு அடிமையா தானே இருந்தான். நம்மளை எல்லாரையும் ஸ்லேவும் தானே அவன் வச்சிருந்தான். அது என்ன தமிழர்கள் மட்டும் அடிமைகள்ங்கிறீங்க? கேஜிஎஃப் உருவாக்குனது தமிழன் இல்லையா? சோழர் காலத்தில் அங்க இருந்தவன் தமிழன் இல்லையா? அங்க ஆட்சி செஞ்சவன் தமிழன் இல்லையா? உழைக்க போய் அந்த ஊரை உருவாக்குனவன் தமிழன் இல்லையா? அந்த ஊரை இன்னைக்கு மிகப்பெரிய டெக்னாலஜி சிட்டியா உருவாக்குனதுல இன்னைக்கும் தமிழருடைய பங்களிப்பு இருந்து கொண்டு இருக்கிறது அல்லவா? அப்ப இவ்வளவு தொடர்புடைய தமிழர்களை நீங்க வந்தேறிய தமிழர்கள் என்று சொன்னாலும் தப்பு. ரெண்டு விதமா இருக்கான், பூர்வீக தமிழர்களும் இருக்கிறான், அங்க வந்து குடியேறிய தமிழனும் இருக்கான். ஆனா அந்த ரெண்டு தமிழனையும் நீங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அனுப்ப முடியாது, அவன் அங்கதான் இருப்பான். அவனுக்கு உருவாயிருச்சு, நீ என்ன பண்ண முடியும்? அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கும் முந்நூறு நானூறு வருடத்திற்கு முன்னாடி இங்க வந்த பிற மொழி தோழர்கள் இன்னைக்கு தமிழர்களா மாறி இருக்கிறாங்க. திமுக அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க. ரஜினி கமல் விஜய் அஜித்துக்கு விசில் அடிக்கிறான். அதனால அவனை இனி மாத்த முடியாது, மாற வேண்டிய அவசியமும் இல்லை, அது இயற்கைக்கு முரணானது. அது மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இப்ப இப்போதைக்கு இங்க போனவன் வேணா தமிழ்நாட்டுக்காரனா இருக்கலாம், ஒரு வேலைக்கு போனவன் இப்ப கல்யாணம் பண்ணி போனவன் தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லலாம். அங்கேயே நானூறு வருஷமா இருக்கிறவன், சோழர் காலத்திலிருந்து அங்க இருக்கிறவன், கேஜிஎஃப் உருவாக்குன தமிழை, நான் எங்கிருந்து வந்தேங்கிறத மறந்து போன தமிழை இவங்கெல்லாம் சேர்ந்து தானே இன்னைக்கு உங்க பெங்களூர் நகரம் உருவாயிருக்கு. கர்நாடகா மாநிலம் செழிப்பா இருப்பதிலே அறுபது விழுக்காடு தமிழர்களுடைய பங்களிப்பு தானே. உடல் உழைப்பும் கொடுத்துருக்கான், மூளை உழைப்பும் கொடுத்துருக்கான், அவன் வந்து ரெண்டுமே கொடுத்துருக்கிறான். உங்களுக்கு விவசாயம் கத்து தந்திருக்கிறான், உங்களை தோழனா நினைச்சிருக்கான், சகோதரனா நினைச்சிருக்கிறான். இப்படி உருவாக்குற தமிழர்களை வந்து அடிமைகள் சொன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு கஸ்தூரிய தமிழ்நாட்டுல தெலுங்கர்களை இழிவுபடுத்தி பேசிய காரணத்திற்காக கடுமையாக எல்லா தமிழ் மக்களும் கண்டிச்சாங்களா இல்லையா? என்னங்க இது இப்படி தெலுங்கு மொழி பேசுற பெண்களை இவ்வளவு இழிவுபடுத்துறாங்க, தங்களை தாங்களே வேற இழிவுபடுத்திக்கிறாங்கன்னு மக்கள் கொந்தளிச்சாங்களா இல்லையா? ஏன் எந்த சமுதாயத்து பெண்களையும் எந்த தேசிய இனத்தையும் இழிவுபடுத்துவதை தமிழர்கள் விரும்ப மாட்டாங்க. முல்லை பெரியார் அணை பிரச்சனை அதிகம் இருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு போன ஒரு தமிழன் மீது வெண்ணியை ஊத்திட்டாரு ஒரு மலையாள டீ கடைக்காரர். அந்த ஒருத்தருடைய வெறிச்செயலுக்காக இங்க டீ கடை வச்சிருக்க மலையாளிகளை வந்து பாதுகாத்தாங்க தமிழர்களை ஒழிய எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தமிழர்கள் என்றும் பதட்டத்தை விரும்புபவர்கள் அல்ல, பண்பானவர்கள், பக்குவப்பட்டவர்கள். இங்க இருக்கக்கூடிய டீ கடை வச்சிருக்க மலையாளிகளை கிண்டல் அடிச்சுக்கிட்டு சேட்டா எப்படி இருக்க, என்ன படம் பார்த்த அப்படி இப்படி கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவான். அதே போல கன்னடர்களா இருந்தாலும் சரி, தெலுங்கர்களா இருந்தாலும் சரி, வேற மாநிலத்தை சேர்ந்து வந்தவங்களை ரொம்ப ஜாலியா உரிமை கொண்டாடுவான். இந்த பானிபூரி வைக்கக்கூடிய அந்த நார்த் இந்தியன் தொழிலாளர்கள்ட்ட இவன் ஹிந்தி பேசி கத்துக்குவான். ஏக் சயா ஏ தோ அப்படின்ட்டு இருப்பான். ஏண்டா அவன் ஓ ஸ்டேட்டுக்கு வந்திருக்கிறான், அவனை தமிழ் கத்துக்க சொன்னா இவன் வேக வேகமா ஹிந்தி கத்துக்குவான். தமிழை வந்து இத்தகைய பண்பு உடையவன். பிற மொழியினர்ட்ட ரொம்ப அன்பா இருப்பான். ரொம்ப அவங்க அரசியல் சூழல் கேட்பான், அவங்க ஸ்டேட்டை பத்தி கேட்பான், உங்க ஊர் எப்படி இருக்குன்னு கேட்பான், உங்க லாங்குவேஜ் பிடிச்சிருக்குங்குவான், அவங்க லாங்குவேஜை ஈஸியா கத்துக்குவான். எங்க அவன் இங்க வந்தாலும் கத்துக்குவான், இவன் அங்க போனாலும் அந்த லாங்குவேஜை கத்துக்குவான். அப்ப தமிழர்கள் அந்த அளவுக்கு பெருந்தன்மையோடும் ஒரு பக்குவப்பட்ட அந்த ஒரு தொழில் சமூகத்தினுடைய ஒரு பாரம்பரியத்தோட இங்க தமிழர்கள் இருக்கிறாங்க. இங்க வந்து நீங்க தெலுங்கர்களை தப்பா பேசினா கூட கொதிப்படைகிறாங்க. ஆனால் தமிழ் அங்கிருந்து கர்நாடகத்தில் தமிழ்நாடு இவ்வளவு பங்களிப்பு செஞ்சிருக்கு, தமிழ்நாடு இவ்வளவு பங்களிப்பு செஞ்சிருக்கு. ஏ கர்நாடகா உருவாக்கத்தில், பெங்களூர் உருவாக்கத்தில், இன்னைக்கு ஐடி சிட்டியா இருக்கிறதுல படிப்பு, அறிவு இது எல்லாம் தந்திருக்கு. அவ்வளவு உங்களுக்கு பெருமை மிகு ஒரு மாநிலமா உங்களை உருவாக்கியதிலே தமிழர்களுடைய பங்களிப்பு அதிகம். ஆனா இன்னைக்கு தமிழர்களை வந்து அடிமைகள் சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சியான பாஜக, congress வேடிக்கை பார்க்குதே. ஏன் மதசார்பற்ற ஜனதா தள கூட கேட்கிறேன், நீங்க மாநில கட்சியா இருந்தாலும் உங்க கட்சியிலையும் நிறைய தமிழர்கள் இருக்காங்களே, இவ்வளவு இழிவுபடுத்தி பேசும்போது என்னத்தை வேடிக்கை பாக்குறீங்க நீங்க? இது வந்து ஏற்புடையதா? நான் கேட்கிறேன், பாஜகவினருக்கு தமிழர்களுடைய ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி மாநில தலைவர் அண்ணாமலையை கூட்டி போய் ராஜாஜி நகர், காந்தி நகர், புலிகேசி நகர், கேஜிஎஃப், கோலார் தங்கவயல் இந்த தொகுதிகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக மாநில தலைவர்களை கூட்டி வந்து தமிழில் பிரச்சாரம் செஞ்சு தமிழர்களிடம் தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க தெரிஞ்சுல. இன்னைக்கு தமிழர்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களை அவமானப்படுத்துறாங்க. ஒரு ஓட்டு வங்கி இருக்கு உங்களுக்கு வந்து தமிழர்களுங்கிற பாசத்தை விடுங்க, ஓட்டு வங்கியா கூட இருக்கிறாங்க. ஓட்டு வங்கியா இருக்கிறவனை அவமானப்படுத்தும் போது ஒரு நீதிபதி பேசுவதை அங்க இருக்கக்கூடிய பாஜக ஏன் கண்டிக்கல?
நான் முதலில் தேசிய கட்சிகளை பார்த்து கேட்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள தேசிய கட்சியும் சரி, அங்க இருக்கக்கூடிய congress, bjp ரெண்டு கட்சியும் கேட்கிறேன். ஏன்னா நீங்க ரெண்டு தான் தேசிய கட்சிகள், மாநிலம் கடந்து தேசிய உணர்வோடு இருக்கிறவங்க. மொழி கடந்து நாங்கள் தேசியமாக வாழ்கிறோம். மாநிலம் என்பது ஒண்ணு இல்லை, மொழி என்பது ஒண்ணு இல்லை. இந்தியனாக இந்திய தேசியம்னு மற்ற கட்சிகளுக்கு நீங்க பாடம் புகட்டுறீங்களே, இன்னைக்கு தமிழர்களை இழிவுபடுத்தும் போது தமிழர்கள் ஓட்டுகளை தமிழர்கள் பேசி, தமிழர்கள் தமிழ் மொழியில் பேசி ஓட்டு வாங்குகின்ற பாஜகவும் காங்கிரசும் அங்க என்ன பண்றாங்க? இங்க இருக்க பாஜக congress என்ன பண்றாங்க? அது மட்டும் இல்ல, தமிழர்களை அவமானப்படுத்துறது முதல் முறை கிடையாதுங்க. அங்க ஏற்கனவே ஒரு கர்நாடக bjp சேர்ந்தவர் என்ன சொன்னாரு? தமிழர்களை தீவிரவாதிகள்னாரு. இங்க குண்டு வெடிப்பா தமிழர்கள் தான் இந்த ராமேஸ்வரத்தை வந்து ஒரு தமிழர் வந்து குண்டு வச்சு போனா இப்ப சமீபத்தில் கேட்டு அதுக்கு மன்னிப்புலாம் கேட்டாங்க. அப்ப தமிழர்களை அவமானப்படுத்துவது வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அங்க ஒரிசா பிரச்சாரத்துல தமிழர்களை திருடர்கள்னு பிரச்சாரம் செய்யறாங்க. அந்த ஜெகநாதர் கோவில் சாவியெல்லாம் தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்க, தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லி அவமானப்படுத்துறாங்க. அப்ப தமிழர்களை இந்திய அளவில் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த தேசிய கட்சிகள், பிற அர மாநில அரசியல் தலைவர்கள்? தமிழர்களை திருடர்கள் அப்படிங்கிறது, தமிழர்களை அடிமைகள் அப்படிங்கிறது, இதையெல்லாம் எந்த வகையில் ஏற்புடையது? ஆனா தமிழர்கள் ஒரிசா தேசிய இனத்தை மதிக்கிறோம், அஸ்ஸாம் தேசிய இனத்தை மதிக்கிறோம், குஜராத்திங்கிற தேசிய இனத்தை மதிக்கிறோம், மராத்தி தேசிய இனத்தை மதிக்கிறோம், பெங்கால் வங்க வங்கத்தை சேர்ந்த அங்கு உள்ள இடதுசாரி தோழர்களோடு நல்ல நட்போட இருக்கும். மம்தா பானர்ஜி தமிழ்நாட்டை பார்த்து தான் நானும் மாநில சுயாட்சி பெற்றேன்னு சொல்றாங்க. அப்போ இப்படியா இருக்கும்போது தமிழ் மொழியையும் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் தொடர்ச்சியாக பிற மாநிலத்திற்கு போய் அவமானப்படுத்துவது, பிற மாநிலத்தில் அவமானப்படுத்தி பேசுவது என்பது ஏற்புடையதே அல்ல. அது நீதிபதி மட்டும் இல்ல, அங்கு உள்ள தேசிய கட்சிகளும் இதற்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். தமிழ் கர்நாடகத்தில் உள்ள பாஜக congress, தமிழ்நாட்டில் உள்ள பாஜக congress இதுக்கு பொறுப்பு. நாங்க தான் சொல்லேன்னு சொல்லக்கூடாது, நீங்க தான் முதல்ல கண்டிக்கணும். மரியாதைக்குரிய ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் congress congress கமிட்டி தலைவர், அவர் ஒரு தமிழர். என்னங்க தமிழர்களை பத்தி இப்படி இழிவா பேசும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு பாஜக congress ரெண்டையும் அவர் கேள்வி கேட்கணும். ஏன்னா வேற எந்த மொழியையும் மாநிலத்தை இழிவுபடுத்தும் போது அந்த மாநிலத்தை சேர்ந்த யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் நம்ம அப்படி இருக்கிறோம். தமிழ்நாட்டில் பிற மாநிலத்தை பிற மொழியை பேசினால் கொந்தளிக்கிறோம், கண்டிக்கிறோம், அந்த பண்போடு இருக்கிறோம். ஆனா தமிழர்களை கண்டிக்கும் போது நம்மளை கேட்க யாருமே இல்லாத ஒரு அனாதை தேசிய இனமாக தமிழர்கள் இருக்கிறோம். இந்த நிலை தொடரக்கூடாது. கர்நாடகாவில் உள்ள தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டில் உள்ள தேசிய கட்சிகளும் வன்மையான கண்டனத்தை இதுக்கு பதிவு செய்யணும், உடனடியாக விளக்கம் தரணும். தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி எதிர்கட்சி பாராது எல்லோருமே இந்த அழுத்தத்தை தந்து தமிழர்களை இனி இழிவுபடுத்தினால் பாரில் எங்கிருந்தாலும் தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுப்பார்கள், எங்கு பாரில் இருந்தாலும் தமிழர்கள் அதற்காக கண்டனத்தை தெரிவிப்பார்கள் என்கின்ற நிலையை நீங்கள் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.